நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த K P K Jayakumar Dhanasingh Thisayanvilai அருகே உள்ள கரைசுத்து புதூரில் தனது வீட்டு அருகே உள்ள தோட்டத்தில் நேற்று கருகிய நிலையில் பிணமாக மீட்கப்பட்டார். கடந்த இரண்டாம் தேதி அன்று மாயமான அவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில்தான் கை கால்கள் கட்டப்பட்டு எரிந்த நிலையில் உடல் மீட்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஜெயக்குமார் எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இருப்பினும் அவர் எப்படி இறந்தார் என்பது பற்றியான முழுமையான தகவல்கள் எதுவும் வெளியாகாமலே உள்ளன. இதனால் காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் மரணத்தில் மர்மம் நீடிக்கிறது. ஜெயக்குமார் மாயமானது தொடர்பாக அவரது குடும்பத்தினர் போலீசில் புகார் அளித்திருந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக அவர் எங்கிருந்தார் என்பது மிகப்பெரிய கேள்வியாக உருவெடுத்துள்ளது. இதைத் தொடர்ந்து அது தொடர்பான தகவல்களை போலீசார்கள் தீ தீவிரமாக திரட்டி வருகிறார்கள். ஜெயக்குமார் வீட்டில் இருந்து காணாமல் போன பிறகு யார் யாரையெல்லாம் சந்தித்தார், செல்போனில் யாரிடமெல்லாம் பேசினார் என்பது பற்றிய விவரங்களை போலீசார் திரட்டியுள்ளனர். இதன் அடிப்படையில் ஜெயக்குமார் சாவில் நீடிக்கும் மர்மங்களுக்கு போலீசார் விடை தேடி கொண்டிருக்கிறார்கள். ஜெயக்குமார் உடம்பில் நாலு இடங்களில் மின்சார கேபிள்கள் ஒயரால் கட்டப்பட்டிருப்பதை அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகத்தை வலுவாக்கியுள்ளது. தலைக்குப்புற கிடந்த நிலையில் ஜெயக்குமார் உடல் மீட்கப்பட்ட போது அவரது மார்பு பகுதியில் பலகை கட்டப்பட்டிருந்ததாக முதலில் தகவல்கள் வெளியானது. தற்போது அது கடப்பாக்கல் என்று கூறப்படுகிறது. மார்போடு சேர்த்து அது கட்டப்பட்டுள்ளது. ஜெயக்குமாரின் கை, கால்கள் மற்றும் வயிற்று பகுதி ஆகிய இடங்களிலும் கட்டு போடப்பட்டுள்ளது. இவற்றை பார்க்கும்போது ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கவே அதிக வாய்ப்புள்ளது என்கிறது கருத்தை மேலோங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து அது தொடர்பான ஆதாரங்களை போலீசார் திரட்டி தீவிரமாக திரட்டி வருகிறார்கள். கேமரா காட்சிகள், செல்போன் பேச்சுக்கள் அடிப்படையில் இந்த விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஜெயக்குமார் உடல் இன்று பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் கிறிஸ்தவ முறைப்படி உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பிரேத பரிசோதனை முடிவு இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் தெரிய வரும் என்றும் அதன் பிறகே ஜெயக்குமார் சாவில் நீடிக்கும் மர்மங்கள் விளங்க வாய்ப்புள்ளதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெயக்குமாரின் சாவுடன் அரசியல் பிரமுகர்கள் பலரது பெயரும் முடிச்சு போடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஜெயக்குமார் எழுதியுள்ள கடிதங்களின் அடிப்படையிலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். உயிரிழப்புக்கு முன்பு ஜெயக்குமார் எழுதியுள்ள கடிதங்களும் கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்த ஜெயக்குமார் கான்ட்ராக்ட் தொழில் செய்து வந்தார். அவர் இரண்டாம் தேதி மாயமான பிறகு பல்வேறு இடங்களில் குடும்பத்தினர் தேடினர். அப்போது அவரது கட்சி அலுவலகத்தில் எழுதியிருந்த கடிதமும் சிக்கியது. முப்பதாம் தேதியே காங்கிரஸ் கட்சியின் லெட்டர் பேடில் மரண வாக்குமூலம் என்று அவர் நெல்லை மாவட்ட போலீஸ் சூப்பரண்டுக்கு எழுதிய கடிதத்தில் தனக்கு தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பல தரப்பில் இருந்து கொலை மிரட்டல் வருகிறது, எனது உயிருக்கு ஆபத்து நேர்ந்தால் இவர்கள்தான் காரணம் என்று சிலரது பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளன.
கே பி கே ஜெயக்குமாரின் தனது மருமகன் மற்றும் மொத்த குடும்பத்தினருக்கு என்று எழுதிய இரண்டாவது கடிதங்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதில் அவர் தொழில் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பலருக்கு பணம் கொடுத்த விவரங்களையும் தான் யாருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்பது குறித்த விவரங்களையும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு குடும்பத்தினருக்கு எழுதிய கடிதத்தில் குடும்பத்தினர் யாரும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை பழிவாங்க நினைக்க வேண்டாம், சட்டம் தனது கடமையை செய்யட்டும் எனவும் கூறியுள்ளார். மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் சிலம்பரசன் கூறுகையில், ஜெயக்குமார் தனசிங் சாவு தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடந்து நடத்தப்பட்டு வருகிறது. A D S P Karthikeyan, Valliyur D S P Yogesh Kumar தலைமையான தலைமையில் ஏழு தனிப்படைகள் விசாரணை நடத்தி வருகின்றனர் என்றார். ஜெயக்குமார் இறந்த நிலையில் கிடந்த இடத்தில் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் சிலம்பரசன் இன்று இரண்டாவது நாளாக ஆய்வு செய்தார். தடயவியல் நிபுணர்களும் தடயங்களை சேகரித்தனர். ஜெயக்குமார் தனசிங் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரது மகன் கருத்தையா ஜெப்ரினிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் சொந்த ஊரான ஓவரி கரைசூத்து புதூர் கிராமத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. ஜெயக்குமார் உடலுக்கு சபாநாயகர் அப்பாவு, காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, எம்பிக்கள் விஜய் வசந்த், மாணிக்கம் தாகூர், ஞானதிரவியம், முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், எம்எல்ஏக்கள் ஊர்வசி அமிர்தராஜ், ராஜேஷ்குமார், பிரின்ஸ், முன்னாள் எம்எல்ஏ இன்பத்துரை, நெல்லை பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணி மற்றும் பல்வேறு தொழிற்கட்சி பிரமுகர்கள், அரசு தொழிலதிபர்கள், வியாபாரிகள், குடும்பத்தினர், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். கே பி கே ஜெயக்குமார் ஒரு நல்ல மனிதர், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர். அவர் தற்போது உயிரிழந்தார் என்பது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் மீது வெளிப்படையாக காவல்துறை விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இதில் பல்வேறு சந்தேகங்கள் இருந்து வருகிறது. இதில் தொடர்புடையவர்கள் எந்த கட்சியின் பின்புலத்தில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இன்று மாலைக்குள் ஒரு நல்ல தகவல் வெளியே வரும் என்று மாவட்ட எஸ்பி என்னிடம் தெரிவித்தார் என்று மகன் தெரிவித்துள்ளார். மேலும் அவரது மரண வாக்குமூலம் தற்போது வெளியாகியுள்ளது. அதில் யாருடைய பெயர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் யாராக இருந்து யாராக இருந்தாலும் கூட காவல்துறை வெளிப்படையாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்படி வெளிப்படையாக விசாரணை மேற்கொண்டால்தான் இவர் உயிரிழப்புக்கு யார் காரணம் என்பது தெரிய வரும் என்று கூறியுள்ளார். மேலும் தங் நாங்கள் கட்சி ரீதியாகவும் இதை விசாரித்து மேலிடத்திற்கு இந்த அறிக்கையை அனுப்புவோம். காவல்துறை விசாரணை என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காரணமாக மற்ற தகவல்கள் எங்களால் வெளியே தெரிவிக்க முடியவில்லை. இதில் பணம் படைத்தவராக இருக்கலாம், மிகப்பெரிய அரசியல்வாதியாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட அவர்கள் மீது காவல்துறை பாரபட்சம் காட்டாமல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். கை கால்கள் கட்டப்பட்டுள்ள நிலையில் அவரது உடல் உள்ளதாக எங்களிடம் கட்சிக்காரர்கள் எங்களிடம் தெரிவித்தார்கள். அது போன்ற புகைப்படங்களும் வெளியாகியுள்ளது. ஆகவே இதில் பெரும் சந்தேகம் இருக்கிறது. இது தொடர்பான விசாரணையை தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த விசாரணை என்பது வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். மேலும் உயிரிழந்த ஜெயக்குமாரின் கை கால்கள் இரண்டும் கட்டப்பட்டுள்ளது. இதில் ஏதோ ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளதாக எங்களுக்கு தெரிகிறது. ஆகவே நாங் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறோம், வெளிப்படையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டால் மட்டுமே இவருடைய உயிரிழப்பு காரணம் என்ன என்பது தெரியவரும் என்று கூறியுள்ளார்.